கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கேபேஜ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்பவே அருமையாக இருக்கும். பேச்சுலர்ஸ் இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கேபேஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் இதையும் ஆட் பண்ணி நல்லா பொரிக்க விடுங்க. அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா தான் நம்ம மற்ற பொருளை ஆட் பண்ணணும். இப்போது இதை நல்லா வெடித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு வதங்கணும். இப்போது ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. இந்த ஆனியனோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது கருவேப்பிலை, ஆனியன் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால நாலு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஏன் லாஸ்ட்டாக சேர்க்குறேன்னா அப்போ தான் உங்களுக்கு வெடிக்காது. ஃபஸ்ட்டே சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போது பச்சை மிளகாய் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நாம் சின்னதாக கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்க கேபேஜு ஹாஃப் கேஜி ஆட் பண்ணுறோம். இது அரை கிலோ தான், ஆனால் நமக்கு ரொம்பவே குறைஞ்சி கம்மியாயிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கேபேஜு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நாம் ஒரு அஞ்சு ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா ரெண்டு கழுவு கழுவி ஊற வச்சுருந்தோம். அதை இப்போது இந்த பொரியலோட ஆட் பண்ணிக்கலாம். இது அதிகமாகவும் போடலாம், கம்மியாகவும் போடலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஆட் பண்ணி ஓரளவுக்கு வதக்கி விடுங்க. நாம் இதில் தண்ணி சேர்க்கணுன்ற எந்த அவசியமும் தேவையில்லை. ஏன்னா அந்த முட்டைக்கோசுலேருந்து நமக்கு தண்ணி விடும், அதிலே நமக்கு வெந்து வந்துடும். இதில் வேறு எந்த பொருளும் நம்ம பெருசாக சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோசு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் நாம் வேக விட்டுக்கலாம். நடுவில் நடுவில் நீங்கள் அந்த இதை கிண்டி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம இதில் தண்ணி விட மாட்டோம். அதனால் அடிக்கடி எடுத்து எடுத்து கிண்டி விடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் நமக்கு இது வெந்து வந்தாலே பர்ஃபெக்டாக முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நாம் மூடியை எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏன் உப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, நாம் ஃபஸ்ட்டு போடும்போது முட்டைக்கோஸ் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இப்போது இது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நீங்கள் அந்த அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். அப்போது தான் இதுக்கு பர்ஃபெக்டான அளவில் நம்ம உப்பு ஆட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.